அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் நூற்றி அறுபத்தி மூன்றிலிருந்து நூற்றி அறுபத்தி ஆறு இவைகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெரும் ஜோதி. எண்ணிற் செழுந்தேன் இனிய தெல்லமுதென அன்னித்து இனிக்கும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது சென்ற பதிவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னோம்னா, நினைத்ததையெல்லாம் நினைத்தவாறு செயல்படுத்துக அப்படின்னு ஆசீர்வதித்து வள்ளல் பெருமானை அடைந்து அவர் உள்ளுக்குள்ளே இருந்து அவரை வழிநடத்தி அவருக்கு அருள் செய்தார் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நிலையை நம்ம எப்படி அடைய முடியும், அதான் இங்கே என்ன சொல்கிறாரு, மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெரும் ஜோதின்றாரு. மேயினைனா அதாவது நல்வழியில் முயற்சிகளை மேற்கொண்டு அந்த மெய்ப்பொருள்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார். இதற்காக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பன்னிரெண்டு ஆண்டு மிகவும் சிரமப்பட்டு நல் முயற்சியில் அதாவது அந்த வைராக்கியத்தை விடாமல் விடாமுயற்சியுடன் முயன்று அந்த மெய்ப்பொருளை நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ரெண்டு பார்ட்டில் தெளிவாக பதிவிடுறார். அப்போ அவர் படுற கஷ்டத்தை பார்த்து என்ன சொல்கிறாரு, கல்லும் கரையுமே மலையும் கரையுமே அப்படின்றார். அப்போ மிகவும் சிரமப்பட்டு தான் அந்த பன்னெண்டு வருடங்கள் வந்து அவர் மிகப்பெரிய தவ வாழ்க்கையை மேற்கொண்டு விடாமுயற்சியினாலும் வைராக்கியத்தினாலையும் அந்த மெய்ப்பொருளை தெரிந்து கொண்டாராம். அந்த தெரிந்து கொண்ட மெய்ப்பொருளாகவே ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெரும் ஜோதி. அந்த மெய்ப்பொருளாகவே இவர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முதல்ல அவர் அந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் அந்த தவ வாழ்க்கையை மேற்கொண்டு அந்த மெய்ப்பொருளை கண்டுகொண்டார், பெற்றுக்கொண்டார், அந்த மெய் அருளை பெற்றுக்கொண்டார்ன்றதுக்கு அந்த வரிகளை படிக்கிறேன்.
பன்னிரண்டு ஆண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே படியில் பட்ட பாட்டை நினைக்கில் மலையும் கரையுமே துணியாத பாடு முழுதும் சுகமாயிற்றே துறையே நின் மெய்யருளிங் எனக்கு சொந்தமாயிற்றே. ஈராறு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே எளியேன் பட்ட பாட்டை நினைக்கில் இரும்பும் கரையுமே ஏறாய் அந்த பாடு முழுதும் இன்பமாயிற்றே இறைவா நின் மெய்யருளிங் எனக்கு சொந்தமாயிற்றே அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு இடத்துலையும் அந்த பன்னிரெண்டு ஆண்டு காலம் அவர் பட்ட பாட்டினா பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அந்த மெய்யருளை அவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறார். சரி, இப்போ அடுத்து என்ன சொல்கிறாரு? நான் நீ அது ஆயினை, அவரே அந்த மெய்ப்பொருளாக ஆகிட்டார் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே ஒரு நாலு அஞ்சு பதிவுக்கு முன்னாடி பார்த்தோம். சிவமே பொருள் எனும் காணும் காட்சியே காண்க, அதை கருணையும் சிவமும் பொருள் என காணும் காட்சியும் பெறுக அப்படின்னா கருணையும் சிவமும் ஒன்று அப்படின்னாரு. அதாவது வேறு ஒன்றும் இல்லை, இந்த மெய்ப்பொருள் அப்படின்றதுனா அருட்பெரும் ஜோதியோட அருள் தான் மெய்ப்பொருள் அப்படின்னு தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதைத்தான் இவர் வந்து சிவம் அப்படின்றாரு. மெய்ப்பொருளை தான் இவர் சிவம். இதை வந்து நிறைய இடத்துல பதிவு பண்ணுவார். சுத்த சிவம், அருட்சிவம், இந்த மாதிரி நிறைய சொல்லுவார். நம்ம சைவத்தில் உள்ள சிவனுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சிவன் இல்லை இது, சிவன் வேற சிவம் வேற. சைவ சமயத்தில் அவங்க சொல்கிற சிவன் வந்து கடவுளாக சொல்கிறது அது இல்லை. இவர் சொல்கிற சிவம் வந்து அருட்பெரும் ஜோதியின் அருள், அந்த மெய்ப்பொருளை தான் இவர் இங்கே சொல்கிறாரு. இதுக்கு வந்து அவரே வந்து ஒரு பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் தெளிவாக பதிவிடுறாரு. அதோட கூட இன்னும் ஒரு ரெண்டு பாட்டையும் பாடி அவர் வந்து அந்த மெய்ப்பொருளாகவே ஆயிட்டார் அப்படின்றதுக்காக அந்த மூணு பாட்டை பாடி இந்த வரிகளுக்கான விளக்கத்தை நிறைவு செய்யலாம். அதாவது தருணம் இங்யான்றே சுத்த சன்மார்க்க தனிநெறி உலகெல்லாம் தலைப்ப கருணையும் சிவமே பொருள் எனக் கருதும் கருத்தும் உற்று எம்மனோர் களிப்ப பொருள் நிறை ஓங்க தெருள் நிலை விளங்க புண்ணியம் பொற்புற வயங்க அருள் நயந்தருள் அயம் அருள் நயந்து அருள்வாய் திருச்சிற்றம்பலத்தே அருட்பெரும் ஜோதி என் அரசே. அடுத்த பாட்டு, சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளிக்கு ஏறும் சிகரத்தில் ஏற்றி சிவமாக்கி கொண்டது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி.
அடுத்த பாட்டு, சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன், செத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன், ஓமேயம் இல்லாத ஒரு நிலை தன்னில் ஒன்றிரண்டு எண்ணாத உண்மையில் நின்றேன், தவமே புரிகின்றார் எல்லோரும் காண தயவால் அழைக்கின்றேன் கயவாதே தோழி, அவமே போகாது என்னோடு ஆடேடி பந்து, அருட்பெரும் ஜோதி கண்டே கண்டு என்னோடு ஆடேடி பந்து அப்படின்னு சொல்லி சிறப்பாக இந்த பாடல்கள் படிக்கிறார். ஸோ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெளிவாகுது? அவர் வந்து அந்த நல் முயற்சியினாலும் அந்த விடாமுயற்சியினாலும் வைராக்கியத்தினாலும் மெய்ப்பொருளை தெரிந்து கொண்டார். பின்பு அந்த மெய்ப்பொருளாகிய சிவமாகவே ஆகிவிட்டார். அந்த அருட்பெரும் ஜோதியை அருளை பெற்று அந்த அருட்பெரும் ஜோதியை ஆகிவிட்டார் அப்படின்னு தான் இங்கே பாட்டில் இந்த நம்ம பாட்டில் விளங்கிக் கொள்ளணும். இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், எண்ணிற் செழுந்தேன் இனிய தெல்லமுது என அன்னித்து இனிக்கும் அருட்பெரும் ஜோதி. இது வேற ஒன்றும் இல்லை, அவர் எண்ணிய போதெல்லாம் அந்த அருட்பெரும் ஜோதியை எண்ணிய போதெல்லாம் அவருக்கு வந்து அந்த செழுந்தேனை சுவைத்தது போன்ற சுவையாக இருந்ததாம். அப்புறம் சிறப்பான அந்த இனிய அமுதத்தை சுவைத்தது போலவும் இருந்ததாம். எப்பப்பெல்லாம் அவர் அருட்பெரும் ஜோதி நினைக்கிறாரோ அவர் தான் எப்பயுமே அதே நினைவாக தானே இருக்கிறாரு. அப்போனா என்ன ஆகுது, அந்த உள்ளத்தில் வந்து எப்பயுமே அந்த தித்திப்பை, அந்த தேனின் சுவையையும் அமுதின் சுவையையும் போன்று அந்த போல் ஒரு இனிப்பை, அந்த இனிப்பான அந்த என்றும் தெவிட்டாத இனிப்பை உணர்ந்து கொண்டிருந்தார். அருட்பெரும் ஜோதியை அதுபோலவே உணர்ந்து கொண்டிருந்தார். இதுக்கு சான்றா வந்து ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு படிக்கிறேன். முதல் பாட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, எண்ணுகின்றேன் எண்ணுதோறும் எண்ணுதோறும் எண்ணமெல்லாம் தித்திக்கிய நன்னுகின்ற நன்னுகின்றது என் புகழ்வேன் நானிலத்தீர், உண்ணுகின்ற உள்ளம் உள்ளமுது நான் தான் உற்ற தவத்தால் கிடைத்த தெல்லமுதோ அம்பலவன் சீர். அதாவது எண்ணிய போதெல்லாம் அந்த தித்திக்க அந்த அருட்பெரும் ஜோதி தான் அந்த இன்பம் அவர் கிடைச்சதாமா அப்படின்னு சொல்லி இங்கே இந்த பாட்டில் பதிவு பண்ணுறாரு. இன்னொன்று வந்து ஞானசரியில் பதினாலாவது பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, தானே தானாகி எலாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்று அன்பரெல்லாம் உள்ளா நின்று அவனை தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல் அமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மீன் உலகீர் ஊனேயும் உடலாலும் அழியா ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. பாருங்கள், எவ்வளவு தெளிவாக அங்கே போடுறாரு பாருங்க.
கடவுளை வந்து எப்படி சொல்கிறாரு பாருங்க, தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல்லமுதை. இங்கேயும் தேனு அமுது சொல்கிறாரா, இங்கேயும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அதை வந்து எங்கே சொல்ல ப அந்த அனுபவத்தை பெற சொல்கிறாரு? சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மீன் உலகீர். அப்போ இங்கே தான் வந்து நம்ம அந்த சிற்சபையில் வந்து மனசை நிறுத்தி அங்கே வந்து அந்த அருட்பெரும் ஜோதியையே நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது அந்த பெருவாழ்வை நம்ம அந்த மரணமில்லா பெருவாழ்வை அடையணுன்ற அந்த எண்ணத்தோடு நம்ம அங்கே பயணிக்கும்போது அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாரு பாருங்க. தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல்லமுது. ஓகே, நான் அங்கேயே இருந்து அந்த தெல்லமுதெல்லாம் சுவைச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? ஊனேயும் உடலாலும் அழியா ஊழிதொரு ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. அதாவது ஊனை, இந்த உடல் அழியா உடலை பெற்று ஊழிதோறும் எத்தனை விதமான யுகங்கள் எத்தனை விதமான கற்பங்களை கடந்தாலும் எனக்கு அழியாத அந்த உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொல்கின்றேன்னு சொல்லி அந்த ஞானசரியை தெளிவாக போட்டிருக்காரு. இந்த பாட்டுக்கும் அந்த பாட்டுக்கும் அப்படியே மேட்சிங் இருக்குது. இங்கே சொல்கிற அந்த தேனு அமுதம் வந்து அங்கேயே போட்டு அது வந்து எங்கே கிடைக்குன்றதையும் சொல்லி அதை கிடைக்கிறதுனால நமக்கு என்ன பயன், அந்த ஊன் அழியாத ஊன், அதாவது அந்த உடம்பு தேகம் அழியாத தேகம். இந்த தேகம் அழியாமல் இருக்கும்போது நம்ம ஆன்மா நம்மளை விட்டு விருப்ப போவதில்லை. இப்போ ஆன்மா நம்மளை விட்டு போகலன்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து அந்த அருட்பெரும் ஜோதியை பார்த்து நித்திய வாழ்வில் என்றும் வள்ளல் பெருமான் போல வாழலாம் என்பதுதான் இதற்கு அர்த்தம். இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.